குடியாத்தம் அருகே இரு லாரிகளில் சுமார் எழுபது டன் ரேஷன் அரிசி மூடைகளை உரிய ஆவணங்கள் இன்றி சென்றதால் குடிமைப்பொருள் அதிகாரிகள் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சேத்துவண்டை பகுதியில் வேலூர் குடிமைப்பொருள் கடத்தல் தடுப்பு அலுவலர் ரேகா மற்றும் குடியாத்தம் வட்ட வழங்கல் அலுவலர் வெங்கடேசன் மற்றும் காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த இரு லாரிகளை சந்தேகத்தின் பேரில் மடக்கி விசாரணை மேற்கொண்டதில் அந்த இரு லாரிகளில் ஒன்று ஆந்திர எண் பதிவு கொண்டதும் மற்றொரு லாரியின் முன் கண்ணாடியில் ரேஷன் அரிசி அவசரம் எனவும் இருந்தது. பின்னர் விசாரணை மேற்கொண்டதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திருவலத்தில் இருந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு செல்வதாகவும் ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருச்சி லால்குடியை சேர்ந்த பிரகாஷ், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வசந்த் ஆகியோர் தெரியவந்தது. மேலும் லாரிகளிலும் உரிய ஆவணங்கள் இன்றி சுமார் எழுபது டன் ரேஷன் அரிசி மூடைகள் இருந்தது. பின்னர் லாரி ஓட்டுநரிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாரியில் ரேஷன் அரிசி அவசரம் என வாசகத்துடன் ரேஷன் அரிசி மூட்டைகள் ஆந்திர மாநிலத்திற்கு கடத்தப்படுகிறதா, இந்த கடத்தலுக்கு பின்னணியில் யார் உள்ளார்களா என பல்வேறு கோணங்களில் குடிமைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் சொல்கிற மாதிரியே.
ஆமா. ம். இது டிஎன்சிஎஸ்சியும் இருக்குது. நம்ம எடுத்தோன்னே டக்குன்னு ஒரு அக்யூஸ்ட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ப்ராப்பர் என்கொயரி
அவங்க
அவங்களோட அதிகாரி அவங்க.
அவங்கள நிற்க வைங்க சார். நான் அனுப்பிச்சிடுறேன். ரெண்டே.